Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி இரண்டாம் வெள்ளிக்கான சம்பத் சுக்கிரவார விரத பூஜை மற்றும் குலதெய்வ வழிபாடு பற்றிய தகவல்களை எல்லாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அம்மன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். சம்பத் சுக்கிரவார விரத பூஜையை பற்றி நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே பதிவாக பார்த்திருக்கிறோம். அது தொடர்ந்து 5 வருடம் செய்ய வேண்டும். ஒரு முறை நான் பதிவு கொடுத்தேன். அதற்கு அடுத்ததாக சில அன்பர்கள் கேட்டிருந்தீங்க, அதை தொடர்ந்து அந்த பதிவை கொடுங்க, எப்போ செய்யணும் அப்படின்றதெல்லாம் கேட்டிருந்தீங்க. அதே போல் இந்த ஆடி மாதம் முழுவதுமே குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்பான ஒரு வழிபாடாகும். நம்ம யூடியூப் சேனலில் தான் முதல் முதலாக குலதெய்வ வழிபாடு ஒரு பானையை வச்சு செஞ்சு காமிச்சேன். அந்த வழிபாடு மிகவும் இப்போ பிரசித்தியாக இருந்த அனைவரும் செய்கிறாங்க. ஏன்னா அதனால் கிடைத்த பலன்கள் ஏராளம். நடக்காது அப்படின்னு நினச்சதெல்லாம் அந்த வழிபாடு செய்து நடந்திருக்கு. அதுதான் ரொம்ப ஆச்சரியம். என்னை பார்க்குறவங்கெல்லாம் சொல்லுவாங்க, குலதெய்வ வழிபாடு உங்களால் நாங்கள் செஞ்சு இன்றைக்கி நல்லா இருக்கோமா அப்படின்னு. அந்த வழிபாடு செஞ்சு நாங்கள் நல்லா இருந்து திரும்பவும் அது செய்யும்போது உங்களுக்காகவும் நாங்கள் சேர்த்து வேண்டிக்கிறோம் அப்படின்னு. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்கள் வழிபாட்டின் காரணமாகவும் நான் இன்றைக்கு நல்லா இருக்கிறேன். நானும் உங்கள் அனைவருக்காகவும் வேண்டிக்கிட்டே இருக்கிறேன். பொதுவாக எல்லாருக்குமே நான் வேண்டிக்கிறது வழக்கம். சரி, இப்போ இந்த சம்பத் சுக்கிரவார விரத பூஜை ரொம்பவும் மகிமையான பூஜை. அது எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பூஜைகள், விரதங்கள், வழிபாடுகள் எல்லாம் இறைவன் வாயாலேயே தேவலோகத்துக்காகட்டும் மக்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அதில் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், சத்யநாராயணர் பூஜை, கௌரி விரதம், இந்த பூஜைகள் எல்லாம் சொல்லியிருப்பேன். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த சம்பத் சுக்கிரவார விரத பூஜை என்பது அன்னை பார்வதி தேவியின் வாயாலேயே மக்களுக்காக சொல்லப்பட்டது. இப்போ ஒருத்தர் மக்களுக்குன்னா ஒருத்தர் அந்த பூஜையை செய்வாங்க. அந்த பூஜையினால் கிடைத்த பலன்களை பார்த்தீங்கன்னா பிறருக்கு சொல்லுவாங்க, பலன் கிடைத்தவர்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா வாய்மொழியாக அந்த செய்தி தேவலோகத்திலிருந்து பூலோகம் வரைக்கும் வந்திருக்கு. அது காலங்காலமாக இன்றைக்கும் கடைபிடிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அது என்னமோ தெரியல, காலப்போக்கில் இந்த சம்பத் சுக்கிரவார விரத பூஜை கொஞ்சம் பிரசித்தி பெறாமல் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது செஞ்சிங்கன்னா இது கிடைக்கும், இது செஞ்சிங்கன்னா இது கிடைக்கும்னு சுலபமான பூஜை எல்லாருமே செஞ்சிடறாங்க. இந்த பூஜை போன்ற நிஷ்டைப்படி நியமனப்படி செய்யறது ரொம்பவே கஷ்டமானது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அது நிறைய பேர் வந்து கடைபிடிக்காமல் போயிருக்காங்களா, இல்லை சொல்லாமல் விட்ட காரணத்தினால அப்படியே போயிருச்சான்னு தெரியல. ஆனால் ஆந்திரா போன்ற மாநிலங்களில் இன்றைக்கும் சம்பத் சுக்கிரவார விரத பூஜையை கடைபிடித்துட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம முதல்ல இதை பார்த்துட்டு அப்புறம் குலதெய்வ வழிபாடு ஏற்கனவே நம்ம நிறைய தடவை பார்த்தாச்சு. நம்ம யூடியூப் சேனலில் நான் குலதெய்வ வழிபாடு பானை வச்சு செய்தே காமிச்சிருக்கேன். அதனால் அதை பற்றி பிறகு சொல்கிறேன். இந்த சம்பத் சுக்கிரவார விரத பூஜையை பற்றி நான் ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கேன். அதில் புராண கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தால் கூட இந்த பூஜையின் போது இந்த கதை கட்டாயம் சொல்லணும். அப்படி சத்யநாராயண் பூஜை போது எப்படி கதை படிக்கணுமோ அது போல் இந்த பூஜையை பற்றி யார் பேசினாலும் அந்த கதை சொல்லணும், அந்த கதை அந்த பூஜையின் பெருமையை சொல்லணுன்றதுக்காக நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஒரு நாட்டை குணபாலன் என்பவர் ஆட்சி புரிந்து வந்தார். அவர் பெயருக்கு ஏற்ற மாதிரி அவர் ரொம்ப குணவானாக திகழ்ந்திருந்தார். அவருடைய மனைவி பேரும் பார்த்தீங்கன்னா சாந்தா தேவி. அந்த பெயருக்கு ஏற்ற மாதிரி அந்த அம்மாவும் சாந்தமாக, சாந்த ஸ்வரூபியாக, அன்பானவளாக, கருணை வடிவனளாக இருந்தாள். இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லபடியாக ஆட்சி நடத்தி மக்களுடைய நன்மதிப்பை பெற்று சகல வசதிகளும் சகல சௌபாகியங்களும் கிடைக்க பெற்று வாழ்ந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு சௌபாகியம் கிடைக்கல. என்னன்னா குழந்தை பேரு கிடைக்கல. இருக்கிறதுலையே பெரும் செல்வம் எத்தனை இருந்தா கூட இந்த செல்வம் இல்லைன்னா வாழ்க்கையே வீண் இல்லையா? அது போல இவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவர்கள் தர்மம் நிறையா செஞ்சாங்க. என்ன செஞ்சா தனக்கு குழந்தை பேர் இல்லாமல் நீங்குமோ அந்த இதெல்லாம் செஞ்சாங்க. தர்மம் செய்தார்கள், அன்னதானம் தவறாமல் கொடுத்து வந்தார்கள். அப்படி அன்னதானம் கொடுக்கும்போது நிறைய பேர் நிற்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மன்னனுடன் பொதுவாகவே அன்னதானம் என்று கொடுக்கும் பொழுது, தானம் தர்மம் செய்யும் பொழுது கணவனும் மனைவியும் ஒன்று சேர்ந்து தான் கொடுக்கணும். அதனால அந்த தர்மத்தை கடைபிடித்து கணவனுடன் சேர்ந்து அந்த அரசனுடன் சேர்ந்து இந்த அரசியும் வந்து எல்லாருக்குமே தன் கையால அன்னதானம் இட்டாள். ஒரு முறை அன்னதானம் இடும் பொழுது ஒரு சாது வேடத்தில் வந்தவர் என்ன பண்ணாரு, அரசி இப்படி போடும்போது அவர் வந்து அப்படியே எடுத்துட்டாரு பாத்திரத்தை. அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த சாப்பாடு கொஞ்சம் கீழே விழுந்துரும் இல்லையா, அரசி அதை எதிர்பார்க்கல, அதனால சாப்பாடு கொஞ்சம் விழுந்துருச்சு. அதனால அந்த சாது என்ன பண்ணாரு, திரும்பி போயிட்டாரு எதையும் வாங்கிக்காம. அப்போது அந்த அரசி என்ன நினைக்கிறாங்க, ஐயோ இந்த சாது வந்து கோச்சுக்கிட்டாரோ என்னமோ, அதனால நம்ம போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு போய் அவருடைய காலில் விழுந்து அழுகிறாங்க. சுவாமி நான் தெரிஞ்சு செய்யலை, இந்த மாதிரி தெரியாமல் நடந்துருச்சு, தவறு, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னன்றாங்க, நான் வந்து குழந்தை பேர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன் சுவாமி, எனக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை காட்டுங்க அப்படின்னு கேட்ட உடனேயே அந்த சாது வேடத்தில் வந்த சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, 5 அதாவது நகர்ப்புறத்திற்கு கொஞ்சம் தள்ளி காட்டுப்பகுதியில் நல்ல இடத்தை சுத்தப்படுத்தி கொண்டு அங்கே இருக்கக்கூடிய புதரை எல்லாம் வெட்டி நல்லா சுத்தப்படுத்தி அங்கே 5 ஆசிரமங்கள், அதாவது 5 வீடுகள் கட்டி அதை பிராமணர்களுக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுங்க. அப்போ உங்களுடைய இந்த குழந்தை பேறு இன்மை நீங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எதை தெரிவிக்குது அப்படின்னா, ஒவ்வொரு தானம் செய்யும் பொழுதும் ஒவ்வொரு பிரச்சனைகள் நமக்கு நீங்கும், பரிகாரமாக அமையும். அந்த பரிகாரத்தை இந்த சாது சிவனாகத்தான் வந்திருக்காரு, சாது ரூபத்தில் வந்து அந்த பரிகாரத்தை சொல்லியிருக்கின்றார். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த வரத்தை பெற்றுக்கொண்ட அந்த அரசி சாட்சாத் சிவபெருமானே சொன்னதாக கருதி அரசன்கிட்ட போய் சொன்னோன்னா, அப்போது துப்புரவு பணி ஆரம்பித்து அங்கே 5 வீடுகள், அழகான வீடுகள் கட்டி பிராமணர்களுக்கு தானமாக தரப்பட்டது. அப்போது அவருக்கு இருந்த அந்த குறை நீங்கி, குழந்தை பேரு குறை நீங்கி, குழந்தை இன்மையின் குறை நீங்கி அவர் கர்ப்பமுற்று அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். இப்போ இது இப்படியே நடந்துருச்சு, சிவபெருமானுடைய அருளால் அந்த பெண்மணிக்கு நடந்துருச்சு. இப்போ கதை எதுக்கு, இதற்கும் சுக்கிரவார சம்பத் விரத பூஜா கதைக்கும் விரதத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்பீங்க. இதற்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் காட்டுக்குள்ள நடந்து வரும்பொழுது அரசனால் கட்டி கொடுக்கப்பட்ட அந்த 5 வீடுகள் இருக்கு இல்லையா, அதுல 5 குடும்பங்கள் குடியிருந்தன. அப்போ சிவபெருமான் வந்து அவர் எல்லாமே முன்கூட்டி அறிந்தவராயிற்றே, அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, பார்வதி தேவிகிட்ட சொல்கிறாரு, நீ இந்த 5 வீட்டுக்கும் ஒவ்வொரு வீடாக போய் பாரு, அங்கே நடக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது முதலாம் வீட்டுக்குள்ளே நுழையும் போது பார்வதி தேவி என்ன ஆகுதுன்னா, அங்கே இருந்த பெண்மணி காலையில் எழுந்தோடனே குளிக்காமல் அப்படியே தூக்கம் கலையாமல் இருக்கக்கூடிய முகத்தோடு வந்துக்கிட்டு விளக்குமாறு எடுத்துக்கிட்டு பெருக்கருக்கு அப்படியே தட்டிட்டு நிற்கிறாங்க. பார்வதி தேவியை பார்த்துட்டு, என்ன காலங்காத்தாலேயே பிச்சை கேட்க வந்துட்டியா, உன்னை யார் இங்கே கூப்பிட்டாங்க, ஓடிப்போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்குமாறை தட்டிக்கிட்டு பார்வதி தேவி முன்னாடி காண்பிச்சாங்க. அந்த விளக்குமாறு வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்கிற அந்த பெண் வந்து வசைவு பாடினதை பார்த்து சகிக்க முடியாத அன்னை பார்வதி தேவி அடுத்த வீட்டுக்கு போகிறாங்க. அந்த அடுத்த வீட்டில் பார்த்தீங்கன்னா காலங்காத்தாலேயே தலைவரி கோலமாக உட்காந்துக்கிட்டு பேன் பார்த்துக்கிட்டு குத்திக்கிட்டு இருக்காங்க. அது வந்து காலையில் எழுந்த உடனே யாராவது அப்படி உட்காருவாங்களா, அது கூட தெரியாமல் வீட்டை சுத்தம் பண்ணாமல் வாசலை சுத்தம் பண்ணாமல் அப்படி உட்கார்ந்துருக்கிறத பார்த்தோன்னா அன்னை பார்வதி தேவிக்கு அங்கேயும் போக பிடிக்காமல் மூன்றாவது வீட்டுக்கு போகிறாங்க. மூன்றாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா மாமியாரும் மருமகளும் வாசலில் மற்றவங்க பார்ப்பாங்களேன்னு கூட கவனிக்காமல் அதை சட்டை செய்யாமல் என்ன பண்ணுறாங்க, நல்லா சத்தம் போட்டு வசைவு பாடிக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிறாங்க, தகாத வார்த்தைகளை திட்டலுக்கு நடுவில் பயன்படுத்திக்கிறாங்க. அதை கேட்க சகிக்காத அன்னை பார்வதி தேவி நாலாவது வீட்டுக்கு போகிறாங்க. நாலாவது வீட்டில் என்னன்னா, அங்கே அன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு கூட பார்க்காம வீடு பெருக்காம மற்றும் வெளிப்புற வாசல் கூட பெருக்காம புழுங்கிய நெல்லை உரல்ல போட்டு ஒரு பெண்மணி இழைச்சிட்டு இருக்காங்க. அதையும் பார்க்க சகிக்காமல் அடுத்த வீட்டுக்கு அன்னை பார்வதி தேவி நகர்ந்து போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வாசல் நல்லா பெருக்கி கோலம் போட்டு வீட்டில இருந்து மணம் வெளியில் வருது. உள்ள சரி இது நல்லா இருக்கே அப்படின்னு மனம் மகிழ்ந்து உள்ளே போன உடனே அந்த பெண்மணி துளசி மாடத்தில் நல்ல மஞ்சள் குங்குமம் தடவி அங்கே ஒரு விளக்கேற்றி துளசி மாடத்தை சுற்றிக்கிட்டு வர்றாங்க. சுத்தமாக இருக்கிறாங்க. வீடும் சுத்தமாக இருக்குது, வெளிப்புறமும் சுத்தமாக இருக்குது. அந்த பெண்மணியும் குளித்து நல்ல சுத்தமாக இருந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்மணி பூஜை செய்ததை பார்த்து மகிழ்ந்த அன்னை பார்வதி தேவி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சுக்கிட்டு உரிமையோடு உட்கார்றாங்க. அப்போ அந்த பெண்மணி பார்க்குறாங்க. பார்வதி தேவி அந்த பெண்கிட்ட என்ன கேட்குறாங்க, அம்மா இந்த வீட்டில் யாருமே இல்லையா, நீ தனியொருத்தியாக இருக்கிறியே, எல்லாரும் எங்கே போனாங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த பெண் வந்து கொஞ்சம் வருத்தப்படுற குரல்ல சொல்கிறா, அம்மா முன்வினையில் செய்த நான் பாவமோ என்னமோ தெரியல, எங்களுடைய வயிற்று பசி ஆறுவதற்காக என்னுடைய கணவர் பிள்ளைகள் 2 பேருமே காலையிலேயே வந்து பிக்ஷை கேட்க வெளியில் போயிடுவாங்க. அவங்க கொண்டு வர்ற அரிசியை வச்சு தான் நாங்கள் அரை வயிறு கால் வயிறு கஞ்சி குடிச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே அன்னை பார்வதி மனம் நெகிழ்ந்து போய் அவங்க இவ்வளவு சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய, இவ்வளவு அன்பாக பூஜை செய்யக்கூடிய இந்த பெண்மணிக்கு நல்லது செய்யணுமே அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, கவலைப்படாத பெண்ணே, நான் இப்போ ஒரு பூஜை சொல்கிறேன், அந்த பூஜை நீ செஞ்சுட்டு வந்தீன்னா உனக்கு இருக்கக்கூடிய தரித்திரங்கள் எல்லாம் விலகி நீ ரொம்ப நான் வாழ்க்கையில் சகல சம்பத்துகளும் கிடைக்க பெற்று நன்றாக வாழ்வாய் அப்படின்ற ஒரு வரத்தை சொன்ன உடனேயே அந்த பெண்மணி கேட்குறா, என்ன பூஜை அப்படின்னு. சம்பத் சுக்கிரவார விரத பூஜை அப்படின்றது ரொம்ப நல்ல பூஜை, அதை நீ செஞ்சுக்கிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னா அந்த பூஜை பற்றிய விவரங்கள் எல்லாம் அன்னை பார்வதி தேவி அந்த பொண்ணுக்கு சொல்கிறாங்க, இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு. அதில் சொல்லப்பட்டது பார்த்திங்கன்னா ஏராளமாக இருக்குது. அதில் நம்ம சுருக்கமாக இப்போ அதாவது அந்த மாதிரி சோடச உபச்சாரம் செய்து நம்மளால் வீட்டில் பூஜை செய்ய முடியலன்னா கூட சுருக்கமாக நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அந்த பூஜையை செய்து கொள்ளணும். அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு கலசம் எடுத்துக்கணும். கலசம் அமைத்து பூஜை செய்யணும். தொடர்ந்து 5 ஆண்டுகள் செய்யணும் அப்படின்னு அன்னை பார்வதி தேவியே தன்னுடைய வாயால் பக்தருக்கு சொன்ன பூஜை இது. அதனால ஒரு கலசம் அமைக்க வேண்டும், அதில் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தண்ணி ஊற்றுவதற்கு பதிலாக இப்போ சமீப காலமாக நிறைய பேர் பூஜை செய்தது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி போட்டு அதில் மஞ்சள் துண்டு இருக்கு இல்லையா, கொத்து மஞ்சள் அப்படிம்பாங்க, அந்த மஞ்சள் துண்டு போட்டுக்கணும். வளையல், காதோலை கருகமணி அல்லது நம்ம கண்ணாடி வளையல், சிகப்பு மஞ்சள் அல்லது பச்சை போட்டுக்கொள்ள வேண்டும். மணமாக இருப்பதற்காக நம்ம ஏலக்காய், கிராம்பு. நான் இந்த குலதெய்வ பூஜை சொன்னேன்ல அதே மாதிரி தாங்க, அதே தான். பார்த்தீங்கன்னா நான் சொன்னது மிகவும் சரியாக சொல்லியிருக்கேன்ற ஒரு மன திருப்தி எனக்கு இது சொல்லும்போது ஏற்படுது. பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் வெற்றிலை பாக்கு அந்த பானைக்குள்ளே வைக்கணும், அல்லது பாக்காவது வைக்கணும். ஏன்னா அதில் மஞ்சள் துண்டு போடுறோம் இல்லையா, அது வந்து அம்மனாகவும் ஒரு பெண் வடிவமாகவும், நம்ம இங்கே வெற்றிலை வந்து பெண்ணுக்காகவும் பாக்கு வந்து ஆணுக்காகவும் சொல்கிறோம் இல்லையா, அதற்கு பதிலாக அங்கே பார்த்தீங்கன்னா பானையில் மஞ்சள் துண்டு வந்து பெண் என்பதற்காகவும், மனைவி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மனைவியாகவும், இந்த கொட்டைப்பாக்கு வைக்கிறோம் இல்லையா, அது வந்து கணவனாகவும் கருதி நம்ம இந்த பானையில் கலசம் அமைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பானை கழுத்தை சுற்றிட்டு இந்த நூல் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த நூல் இந்த கலாவா நூல் இருக்கு இல்லையா, இதை கட்டி காப்பு கயிறு கட்டிக்கணும். அதற்கு பிறகு தேங்காய் எடுத்து அதில் மஞ்சள் தடவிட்டு அதில் குங்குமம் எல்லாம் வச்சு அதை அன்னையாக, அந்த மகாலட்சுமியாக கருத வேண்டும். அந்த அன்னை பார்வதி தேவியாகவும் நம்ம கருதலாம். இப்படி கருதி கொண்டு நம்ம பூஜையை மேற்கொள்ள வேண்டும். இந்த பூஜை செய்வதற்கு முன்னாடி இந்த பூஜை செய்யக்கூடிய மனையிலேயே நம்ம என்ன பண்ணணும்னா பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும், அல்லது பிள்ளையார் சிலை இல்லது படம் இருந்ததுன்னா பூஜையில் சேர்க்கணும். அதில் குலதெய்வ சொம்பு வைக்கிறோம் இல்லையா, அதையும் தயார் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா குலதெய்வம் படமோ குலதெய்வம் சிலையோ இருந்தால் கூட வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா இந்த சம்பத் சுக்கிரவார விரத பூஜைக்காக நீங்கள் கலசம் ஒன்று தயாரிக்கிறீங்கல்ல, அதே போல் இன்னொரு கலசத்தையும் தயார் பண்ணி அன்றைக்கு குலதெய்வ வழிபாட்டையும் நீங்கள் தொடங்கலாம். அந்த வழிபாட்டை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் நம்ம இந்த சம்பத் சுக்கிரவார விரத பூஜைக்கு நம்ம பார்த்திங்கன்னா இந்த தூப தீபங்களுக்கான பொருள்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். வெளிப்புறமாகவும் ஒரு தாம்பாளத்தில் அன்னைக்காக நீங்கள் வந்து பால், பழங்கள் மற்றும் வெற்றிலை பாக்கு, பூவெல்லாம் வச்சுட்டு அங்கே அழகாக அரிசி மா கோலம் போட்டு விளக்கேற்றி அந்த கலசத்திலும் விளக்கிலும் வந்து நம்ம மகாலட்சுமி தாயை அல்லது நம்ம பார்வதி அன்னையை 2 பேரையும் இல்லை 3 தேவிகளை கூட ஆவாகனம் செய்து கொள்ளணும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை தான் ஆவாகனம் செய்யணும்னு அன்னை பார்வதி தேவி சொல்லியிருக்காங்க. ஏன்னா தரித்திரத்தை எல்லாம் போக்கக்கூடியவள் அவள் தானே. அதனால் ஆவாகனம் விளக்கிலும் அந்த ஜோதியிலையும் மற்றும் இந்த கலசம் அமைச்சிருக்கோம் இல்லையா, அதுலேயும் ஆவாகனம் செய்து, ஆவாகனம் செய்வது என்பது அந்த அன்னையின் நாமங்களை குறைஞ்சது 9 முறை அல்லது 11 முறை அல்லது 6 முறையாவது சொல்லி ஆவாகனம் அதில் எழுந்தருளச் செய்து பிறகு நம்ம வழிபாட்டை மேற்கொள்ளணும். இந்த வழிபாட்டில் உங்களுக்கான வேண்டுதல்கள் இருக்கும்போது அதை வேண்டிக்கிட்டு, இப்போ குழந்தை பேரு இல்லை அப்படின்னு வைங்களேன், முதலாம் ஆண்டு இந்த சம்பத் சுக்கிரவார விரத பூஜையிலேயே முதலாம் ஆண்டு எதற்காக வேண்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, மொத்தம் 5 வருடங்கள் 5 ஆண்டுகள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த ஆடி வெள்ளியில நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த பதிவு ஒரு சிலர் வந்து முன்ன பின்ன பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்றைக்கு இந்த பதிவு பார்க்குறீங்களோ அன்றிலிருந்து வெள்ளிக்கிழமை வருது இல்லையா, அந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆடி மாதத்தில் அல்லது தை மாதத்தில் கூட செய்யலாம். இந்த மாதத்தில் இந்த பூஜையை செய்து தொடர்ந்து 5 ஆண்டுகள் செய்யணும். முதல் ஆண்டு செய்யும் பொழுது நல்ல பிள்ளை பேரு கிடைக்கும், புத்திர பாக்கியம் உண்டாகும் அப்படின்றது இருக்கு. புத்திர பாகம் உண்டாகும் அப்படின்னா, இப்போ எனக்கு புத்திரன் இருக்கிறானே, எனக்கு குழந்தை இருக்கு, அப்புறம் நான் எதுக்கு செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. நமக்கு மட்டும் புத்திரர்கள் இருந்தால் போதுமா? நம்மளுடைய வம்சம் தழைக்கணும் இல்லையா, நம்ம குழந்தைகளுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்றதுக்காக கூட இந்த சம்பத் சுக்கிரவார விரத பூஜையில முதலாம் ஆண்டு இந்த பூஜை, இந்த பதிவை பார்ப்பவர்கள் புத்திர பாக்கியம் நம்ம குடும்பத்தில் இருக்கணும், எப்பொழுதுமே வம்சம் தழைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை நீங்கள் செய்யணும். இதில் நைவேத்தியமாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் செய்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரசாதங்களாக நீங்கள் சித்திராண்ணங்கள் செய்து கொள்ளலாம். விரதம் மேற்கொள்கிறவர்கள் 2 பொழுது சாப்பிடாமல் ஒரு பொழுது மட்டுமே சாப்பிட்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இல்லைன்னா 2 பொழுது சாப்பிட்டு ஒரு பொழுது மட்டும் சாப்பிடாமல் விடலாம். அப்படி சாப்பிடக்கூடியவர்கள், ஏன்னா இப்போ மருந்து மாத்திரைன்னு நிறைய பேர் சாப்பிட்றீங்க இல்லையா, அதனால அப்படி சாப்பிடக்கூடியவர்கள் அன்னைக்கு எதை வந்து நைவேத்தியமாக வச்சுருக்கோமோ அதையே பிரசாதமாக பெற்றுக்கொண்டு அதை சாப்பிடணுன்றதுக்காக தான் சொல்லியிருக்கேன். இந்த விரதம் முடிஞ்ச பின்னாடி கட்டாயம் அன்னதானம் செய்யணும். அன்னதானம்னா ஊரையே கூட்டி பண்ணுறது கிடையாது. குறைந்தது ஒருத்தருக்காவது சாப்பாடு கொடுத்துக்கிட்டு அதற்கு பிறகு இந்த நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம், அதாவது பாரணை செய்து கொள்ளலாம். இது ரொம்ப சுலபமான பூஜை தான். நம்ம வந்து தூய மனதோடு ரொம்ப அன்போடு கருணையோடு இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் நாம் வேண்டுகின்ற அனைத்தும் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. முதலாம் ஆண்டு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இரண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டெல்லாம் என்ன பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாமா? இப்போ முதல் வருடம் புத்திரன் உண்டாவதற்கு பூரண கலசம் வைத்து பூஜை செய்ய வேண்டும். நான் சொன்னது போல அம்மனை ஆவாகனம் செய்து ஆடி மாதம் அல்லது தை மாதம் வெள்ளிக்கிழமைகளில் இது செய்யலாம். தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்து கொள்ளலாம். அந்த கலசத்தையே நீங்கள் வந்து வருடம் முழுவதும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜையாக அதை மேற்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கலசத்தை அப்படியே வைத்து கலசத்தை மாற்றாமல் செய்து கொள்ளலாம். இரண்டாம் வருடம் சம்பத் பெருகுவதற்கு சந்தனக்கல்லின் மேல் அம்மனை மேலே குறிப்பிட்டது போல மஞ்சளில் ஆவாகனம் செய்து அல்லது கலசத்தில் ஆவாகனம் செய்து சந்தனக்கல் மேலே வைக்கணும். மூன்றாம் வருடம் பாக்கியங்கள் பெருகுவதற்கு பால் கவசம், அதாவது செம்பு நிறைய பாலில் பூரண கலசம் வைத்து அம்மனை ஆவாகித்து பூஜை செய்ய வேண்டும். நான்காம் வருடம் ஆயுள் வளருவதற்கு, ஆயுள் சிறப்பாக இருப்பதற்கு படி நிறைய அரிசி வைத்து அதன் மேல் மஞ்சளில் பிடித்த அம்மனை ஆவாகனம் செய்து அல்லது கலசம் அமைத்து பூஜை செய்ய வேண்டும். ஐந்தாம் வருடம் மாங்கல்யம் பலம் பெறுவதற்கு வெற்றிலையின் பின்புற காம்புகள் வெளியே இருக்குமாறு செய்து அதன் மேல் மஞ்சள் அம்மனை வைத்து பூஜை செய்ய வேண்டும். இதை எந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறீங்களோ அந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து ஒவ்வொரு ஆடி மாதமும் அல்லது தை மாதமும் இந்த பூஜையை தொடர்ந்து செய்யலாம், அந்த வெள்ளிக்கிழமைகள் இருக்கிற வரைக்கும். இல்லை நாங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் ஆண்டுதோறும் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட செய்து வரலாம். நீங்கள் நினைக்கிறது நல்லபடியாக கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் மஞ்சள் கட்டாயம் வைக்கணும். மஞ்சள் துண்டு இருக்கு இல்லையா, கொம்பு மஞ்சள் அப்படிம்பாங்க, அந்த மஞ்சள் துண்டு வைத்து வழிபட வேண்டும். பிரசாதமாக வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா அம்மனே ஒரு சுமங்கலி பெண்ணாக நம்ம வீட்டுக்கு வர்றதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த காலத்தில், இந்த பூஜா விரத காலத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள், கொம்பு மஞ்சள் துண்டு ஒன்று, குங்குமம் வச்சு அதில் 1 ரூபாய் நாணயம் அல்லது வாழைப்பழம் வைத்து அவங்களுக்கு கொடுக்கணும்.
குறிப்பாக எல்லா விரத பூஜைகளுக்கும் நமக்கு அன்னதானம், அதாவது பசியில் இருப்பவர்களுக்கு கட்டாயம் உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை கடைபிடிக்கணும். சரி, இப்போ இதில் குலதெய்வ வழிபாடு அப்படின்றதும் நான் ஒரு பகுதியாக சொல்லிடுறேன். இந்த குலதெய்வ வழிபாடும் இதே போல தான் நான் உங்களுக்கு ஏற்கனவே செய்து காமிச்சிருக்கேன். அந்த குலதெய்வ வழிபாட்டின் லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு தர்றேன், அதை பார்த்து அப்படியே செஞ்சுக்கோங்க. இதை இந்த ஆண்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்தால் போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தொடங்கி 21 நாள்கள் தொடர்ந்து செய்யுங்க. கூடுதல் பலன்கள் நமக்கு கை மேலே கிடைக்கும், பலன் கிடைக்கும். அதனால் இந்த இரண்டு பூஜையும் செய்து நீங்கள் வாழ்விலே சகல சம்பத்துகளும் சௌபாகியங்களும் கிடைத்து நல்லபடியாக வாழணும்னு சொல்லிட்டு நான் எல்லாம் வல்ல அந்த அம்மன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு, அதாவது இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு எவ்வளவுக்கு எவ்வளவு ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பலன்கள் உங்களுக்கும் வந்து சேரும். இந்த பூஜைக்கான அனைத்து பொருள்களும் இப்போ பார்த்தீங்கன்னா Viha Online இல் அனைத்து விதமான அம்மன்களும் இருக்கிறாங்க. அம்மனுக்குரிய நகைகள் மற்றும் பாவாடை, அந்த மேலே போர்த்தக்கூடிய துணி, கிரீடம் எல்லாமே புதிதாக இப்போ சேர்த்துருக்கேன். அதெல்லாம் நீங்கள் வாங்கி அலங்காரம் உங்களால் முடிஞ்ச அளவு எவ்வளவு செய்ய முடியுமோ செய்து அனைத்து பலன்களும் கிடைக்கப்பெற்று வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன். சரி, இந்த பதிவை முடிப்பதற்கு முன்பாக நம்முடைய Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு புரியாது இல்லையா, அது எங்களுடைய ஆன்லைன் ஷாப், இ-காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம், viha.online என்கின்ற பெயரில். இதுவரைக்கும் எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் மற்றும் எங்களுடைய e-commerce website viha.online download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்தா Viha ஆன்லைனுக்கு ஸ்பெல்லிங் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, அதை டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் செய்த பின்னாடி மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha Online அப்படின்னு இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய டூப்ளிகேட்டெல்லாம் உருவாகிட்டு இருக்கு, அதனால தான் சொல்கிறேன். அதை தடுப்பதற்காக தான் உங்ககிட்ட ஒவ்வொரு பதிவுலையும் நிறைய விஷயங்கள் விஹாவை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதில் என்ன பொருள்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பொருள்கள் இருக்குது. அதாவது ஆன்மீக பொருள்கள், தோல் சம்பந்தப்பட்ட பொருள்கள், ஆயுர்வேத பொருள்கள் சுத்தமாக இருக்கும். 100க்கு 100 200% நான் வந்து கேரண்டியோடு சொல்லுவேன். நான் இப்போ கட்டியிருக்கேன்ல இந்த புடவை கூட பார்த்தீங்கன்னா நம்ம Viha Online புடவை தான். நீங்கள் மட்டும் நல்லா நல்லா கட்டுறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட இல்லாத நிறத்தை தேர்ந்தெடுத்து நான் எடுத்துக்கிறது. இது போல் புடவை வேறு நேரத்தில் நம்ம Viha Online இல் நான் அப்லோடு பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் ஜுவல்லரி இந்த மாதிரி போட்டுக்கக்கூடிய நகைகள் கூட நம்ம Viha Online இல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது தவிர இன்னும் நிறைய பொருள்கள் தினமுமே நான் அப்லோடு செய்துட்டு இருக்கேன். நீங்கள் போய் பார்த்து நியூ அரைவல்ஸில் போய் பாருங்கள், நிறைய பொருள்கள் இருக்குது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். என்னுடைய சோப்பெல்லாம் கட்டாயம் வாங்கி பயன்பெறணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா நிறைய சரும பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. என்னென்ன சருமத்திற்கு எந்தெந்த விதமான சோப்புகள் பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் இந்த பதிவாகவும் கொடுத்துருக்கேன். அங்கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஒவ்வொரு சோப்பு கீழேயும் எழுதியிருப்பேன், அதை வாங்கி பயன்படுத்தலாம். பாரம்பரிய அரிசி வகைகள் நிறையா இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு காம்போ கூட போட்டிருக்கேன். அது டயபெட்டிஸ் ஃப்ரெண்ட்லி, அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவும் உதவிகரமாக இருக்கக்கூடிய அரிசியை காம்போவாகவே கொடுத்துருக்கேன். அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த Viha Online இல் எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்பில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் மற்றும் எங்களுடைய viha.online e-commerce வெப்சைட்டில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் மற்றும் எங்களுடைய விஹா கடை வச்சுருக்காங்க. அது சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்குது. இதற்கான லிங்க்ஸ், அட்ரஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கிடைக்கும். கஸ்டமர் கேர் நம்பர் கூட இருக்குது. இதில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயாவது கிடைக்குமா அல்லது வேறு எந்த ஆன்லைன் ஷாப்லேயாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. அதாவது எங்களுடைய பொருள்கள் வேறு எங்கேயும் விற்பனைக்கு நாங்கள் கொடுக்கல. எங்கள் கடையில் தான் மட்டும்தான் எங்கள் பொருள்கள் கிடைக்கும். எங்களுடைய இ-காமர்ஸ் வெப்சைட்லேயும் எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்பில் மட்டும்தான் எங்களுடைய பொருள்கள் கிடைக்கும். வேறு யாராவது என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு இல்லை விஹான்ற பெயரை தாங்கி கொண்டு விற்பனைக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த பொருளுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை, சம்பந்தம் இல்லை, அது என்னுடைய பொருள் கிடையாது அப்படின்றத நான் ஒவ்வொரு பதிவுலையும் உறுதிபட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கேயாவது வாங்கிக்கிட்டு இவ்வளோ கேரண்டியாக நீங்கள் சொல்கிறீங்களே நல்ல பொருள்னு, என்ன இருக்குது போங்க ஏமாந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் என்ன திட்டக்கூடாது. அதே சமயத்தில் நீங்களும் பணம் கொடுத்து ஏமாறக்கூடாதுன்றதுக்காக இதை திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, நீங்கள் நிறைய பதிவுகள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த பதிவுகள் எல்லாமே ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கும். குறிப்பாக சமையல் நிறைய பேர் கேட்குறீங்க, ஆன்மீகத்தை பற்றி இன்னும் கூடுதலாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் பொறுங்க, ஒவ்வொரு பதிவாக நான் உங்களுக்கு கட்டாயம் தருவேன். மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுவது அனிதா குப்புசாமி. நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.